உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் சிக்கப்போகும் அதி உச்ச அரசியல் தலைமை, பரபரப்பாகும் தென்னிலங்கை. சிக்கவுள்ள மற்றுமொரு பாதாள உலக குழு தலைவர், விசாரணையில் வெளிப்பட்ட தகவல். மெர்வின் சில்வாவுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. போதைப்பொருள் வலையமைப்பில் முக்கியஸ்தர்கள் பலருக்கான தொடர்பு விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை. ட்ரம்பை கொலை செய்ய முயன்ற நபர் விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையில் பிரபல அரசியல் தலைவர் ஒருவர் வெகு விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக போலீசாரை அரசியல் அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பின் அதிகாரியான முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். பிரபல யூடியூப் செய்தி சேவையொன்றிற்கு வழங்கிய செவ்வியொன்றிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் முன்னாள் ஆட்சியாளர்களுடன் தொடர்புடைய பிரபல கட்சியை சேர்ந்த பலர் நேரடி தொடர்பு வைத்துள்ளனர். பாதாள உலக குழு உறுப்பினர்களால் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு உயிர் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளது. இதுவரையில் கைது செய்யப்பட்டவர்களால் புலனாய்வு பிரிவிற்கு பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன. இது தொடர்பில் முக்கிய பல தகவல்களை தற்போது வெளியிட முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான தகவல்களை வெளியிட்டால் கைது செய்யப்படவுள்ள பிரபல அரசியல் தலைமை தப்பித்துக் கொள்ள வாய்ப்பு ஏற்படும். பாதுகாப்பு படைப்பிரிவு அல்லது போலீஸ் அதிகாரியின் உடையில் வரும் மர்ம நபர்களால் ஜனாதிபதி கொலை செய்யப்படலாம் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் கிடைத்துள்ளது. இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாதாள குழு உறுப்பினர்களுடன் அரசியல்வாதிகளும் நெருங்கிய தொடர்புள்ளமை அண்மையில் கைது செய்யப்பட்ட மனம்பேரி மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கெகல்பத்ர பத்மி மற்றும் நகர பிதாவான எரங்க சேனாரட்ன துபாயில் ஒன்றாக நீச்சல் தடாகத்தில் குளிக்கும் புகைப்படங்கள் என்னிடம் உள்ளது. தங்காலியில் மிகப்பெரிய அளவில் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப் பொருள் மீட்பின் போது மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் மற்றும் போலீஸ் மா அதிபருடன் பாதாள உலக குழுவிற்கும் இடையில் தொடர்புகள் காணப்பட்டது. எனினும் தற்போது அவ்வாறு இல்லை என்பதனை காண முடிகிறது என்றும் அவர் கூறினார். அத்துடன் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கம் பாதாள உலக குழுவிற்கு எதிராக உள்ளது. இதனால் எடுக்கப்படும் நடவடிக்கை பாதாள குழுக்களை அளிக்கக்கூடியதாகும். இவ்வாறான சூழலில் நாட்டின் பிரதான தரப்பு தலைவர் ஒருவர் ஓரிரு நாட்களில் கைது செய்யப்பட உள்ளார் என்றும் கூறினார். இலங்கையில் தங்காலியில் கைப்பற்றப்பட்டு ஐஸ் லோரியை தொடர்ந்து துபாயிலிருந்து செயல்படுவதாக நம்பப்படும் பாதாள உலக குழு தலைவர் உனகுருவே சாந்தவுடன் தொடர்புடைய ஒரு பாரிய போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கை அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. சீனி மோதிரம் மற்றும் கொடவில்லவில் இருந்து கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் மற்றும் கிறிஸ்டல் மெத்தம்பெட்டமைன் ஆகியவற்றின் மொத்த எடை எழுநூற்றி ஐந்து கிலோகிராம் நூற்றி எழுபது கிராம் என்று இலங்கை போலீஸ் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது. இது நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய நில அடிப்படையிலான போதைப்பொருள் பறிமுதலாகும்.
போதைப்பொருளின் தொகை மதிப்பு பத்து மில்லியனை தாண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. சேனி மோதரவில் உள்ள ஒரு வீட்டிற்குள் இரண்டு உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து இதேவேளை இந்த சம்பவ இடத்தில் இருந்ததாக கூறப்படும் நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இறந்தார். இந்த நடவடிக்கை ஆழமான விசாரணையை தூண்டியுள்ளதுடன் வீட்டின் அருகே நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு லொரிகளிலும் கொடவெல்லேவில் சுமார் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலிருந்து மூன்றாவது லொரியிலும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது ஈரான் அல்லது ஆப்கானிஸ்தானிலிருந்து கடல் வழியாக போதைப் பொருள் கடத்தப்பட்டு இலங்கையின் தெற்கு கடற்கரையில் இறக்கி உள்நாட்டிற்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை அமைச்சராக பணியாற்றிய போது சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்த்ததாக கூறி முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வாவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றம் சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்த்தமை தொடர்பிலான வழக்கை விசாரிக்க அனுமதி வழங்கியது. இதன்படி சட்டவிரோதமாக சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பமாகும் என்று கொழும்பு ஆமல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் உத்தரவிட்டுள்ளார். அமைச்சராக செயற்பட்டு தனது சட்டப்பூர்வ வருமானத்தை விட கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் மெர்வின் சில்வாவிற்கு எதிராக இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பரவலான போதைப்பொருள் வலையமைப்பில் பாதுகாப்பு படையினருக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் வெளிப்பட்டு வருவதால் அனைவரும் அச்சமடைய வேண்டாம் என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் போதைப்பொருள் வலையமைப்புடன் கொண்டிருந்த தொடர்புகளை அறிவிக்குமாறு அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கோரிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்ட பின்னர் அவரது வெளிப்பாடுகள் மூலம் சில ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. மேலும் அந்த தகவல்களுக்கு அமைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். இதற்கான அரசியல் தொடர்புகள் எதிர்காலத்தில் படிப்படியாக வெளிப்படும் என்றும் அவர் கூறினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினை சுட்டுக் கொல்ல முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ரியான் ரூத் என்பவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் புளோரிடா கோல்ஃப் மைதானத்தில் ட்ரம்ப் ஜனாதிபதி வேட்பாளராக இருந்தபோது அவர் மீது கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்றும் ட்ரம்ப் தனது வெஸ்ட் பாம் பீச் கோல்ஃப் மைதானத்தில் கோல்ஃப் விளையாடிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றது. அமெரிக்க ரகசிய சேவை முகவர் ஒருவர் தன்னை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் சந்தேகத்திற்குரிய அந்த நபர் புதரை விட்டு ஓடி கருப்பு நிற சிற்றூந்தில் ஏறி தப்பிச் சென்று விட்டதாக அதனை நேரில் பார்த்த சாட்சி குறிப்பிட்டார். பின்னர் சிற்றூந்தை தடுத்து நிறுத்தி ரூத் கைது செய்யப்பட்டதாக முன்னர் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்த நிலையில் தற்போது குறித்த நபர் குற்றவாளி என அமெரிக்கா அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட பின்னர் ரூத் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ள முயன்றதாகவும் கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சிக்கப்போகும் அதி உச்ச அரசியல் தலைமை, பரபரப்பாகும் தென்னிலங்கை. சிக்கவுள்ள மற்றுமொரு பாதாள உலக குழு தலைவர், விசாரணையில் வெளிப்பட்ட தகவல். மெர்வின் சில்வாவுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. போதைப்பொருள் வலையமைப்பில் முக்கியஸ்தர்கள் பலருக்கான தொடர்பு, விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை. ட்ரம்பை கொலை செய்ய முயன்ற நபர், விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.